கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஆதியாகம புத்தகம் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். கர்த்தர் Abraham ஐ நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. எனது அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் Abraham ஐ அழைத்து நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்ற வார்த்தையை இங்கு Abraham ஐ நோக்கி பயன்படுத்துகிறார். இதுல நாம் என்ன இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவருடைய Abraham உடைய அழைப்பை ஆண்டவர் கொடுக்கின்ற போது அவர் பயன்படுத்துகிற வார்த்தை ஒரு நிபந்தனையை அங்கு முன்வைக்கிறார். Abraham ஐ நோக்கி, Abraham ஏ, நான் காண்பிக்கின்ற தேசத்துக்கு நீ போ. உன் வீட்டை விடு, உன் தகப்பனோடு தாயை விடு, உன் இனத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு, நீ இருக்கிற அந்த ஊரை விட்டுட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டு நான் எந்த இடத்துக்கு போக சொல்றேனோ நீ அங்க போ. அதுதான் ஆண்டவர் வைக்கின்ற நிபந்தனை. இதை சொன்ன உடனே Abraham செய்ததினாலே 7 வித ஆசீர்வாதங்களை பெறுகிறான். அது ஆதியாகமம் 12:1-4 வசனம் வரைக்கும் அந்த 7 வித ஆசீர்வாதங்கள் அவன் பெறுகிறான். அவன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ யாரை சபிக்கிறையோ அவங்கள சபிப்பேன். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை ஆண்டவர் Abraham உக்கு கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்போ நாம் இதுல தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்ன அப்படின்னாக்கா, ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே செய்யணும். உம் சித்தமே ஆக கடவுது ஆண்டவர், என்னை ஒப்படைக்கிறேன், எந்த மறுப்பும் சொல்லக்கூடாது. எதை குறித்தும் ஆண்டவரே எனக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், ஒரு லக்ஸுரி லைஃபே நம்ம ஒரு இடத்துல இருந்தா அதை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கக்கூடாது. போ என்றால் போய்கொண்டே இருக்க வேண்டும், செய் என்றால் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நடத்தை தான் ஆண்டவர் உன்னிடத்திலே என்னிடத்திலே எதிர்பார்க்கிறார். அதை Abraham அழகாக செய்து முடித்தார். சொன்ன உடனே அப்படியே கீழ்ப்படிந்தார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய வாக்கு தத்தத்திற்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு இன்றளவும் எவ்வளவு அளவுக்கு நாம் செவி சாய்த்திருக்கிறோம், கீழ்ப்படிந்திருக்கிறோம். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதங்கள் உண்டு என்பதுதான் இந்த வசனத்தின் வெளிப்பாடு. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தையில் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.